எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. காலையில் இன்னைக்கு விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு நேரமாகவே கிளம்பியாச்சு. விகாஸ் பாய். இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து சந்தக தொக்கு தாங்க செய்ய போகிறேன். கொத்து தொக்கு இல்லை, கொத்து, சந்தக கொத்து செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் லஞ்சு வந்து மதியமாக செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால் இதெல்லாம் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு லஞ்சு இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். விகாஸ் தம்பியோடைய டிஃபன், காலை டிஃபன் வந்து ரெடி பண்ணிட்டேன். லஞ்ச் வந்து மதியமே செஞ்சு கொடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். இந்த சந்தக தொக்கு வந்து செஞ்சாச்சு, கொத்து வந்து செஞ்சாச்சு. இது வந்து தாளிச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி இல்லை, தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம தாளிக்கணும். நான் இன்ஸ்டா பேஜில் எப்படி செய்யறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். கட்டாயமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம விருப்பப்படுறீங்க, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டாக்கா நமக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா? அதுக்காக வேண்டி சொல்கிறேன். இது வந்து நார்மலாக சர்க்கரை போட்டு தேங்காய் திருகி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என்ன பண்ணாலும் இந்த இனிப்பு கொடுத்தா தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 கார்ன் வந்து பிரி பிரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதுதான் இன்றைக்கி அவனுக்கு காலை டிஃபனு. நம்ம சகானா பொண்ணுக்கும் கொஞ்சம் தாளிச்சதை எடுத்து கொடுத்துர்லாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் கொண்டு போய் சகானா பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். என்னவோ தெரியல, நிறைய பச்சை கிளிங்க கத்துது. போய் பார்க்கலாம். லைட்டு மேலேயே உட்காந்துருக்குது பாருங்களேன். மொட்டை மாடி ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்குதுங்க. என்னடி பச்சை கிளிங்களா பண்ணுறீங்களா? ஆ, என்ன எங்கள் மாடியில் பண்ணிட்டு இருக்கிறீங்க இத்தனை பேர் உட்காந்துக்கிட்டு? ஏ கிளிங்களா, பச்சை கிளிங்களா, என்னது? ஆ, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இன்னும் மேலே பாருங்களேன் எத்தனை பேர் உட்காந்துக்கிறாங்கன்னு. காக்கா காக்கா உட்காந்துட்டு இருக்காங்க. சூப்பர். எல்லாம் ஊருக்கு போவோம். என் செடியெல்லாம் என்ன கதியில் இருக்குது பாருங்க. மறக்காமல் என் பையனுக்கு சாப்பாடு செய்கிறீங்களோ இல்லையோ, என் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிருங்கன்னு சொல்லி சொன்னேன். அதனால் எல்லாம் செடிக்கெல்லாம் தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. எதுவும் சாகலை, காப்பாற்றி தான் வச்சுருக்காங்க. பரவாயில்ல. இது எல்லாமே பீனட் பட்டரு. இது எல்லாமே கொஞ்சம் இப்போல்லாம் முளைக்க போட்டிருந்தேன், எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. இது வந்து violet colour petraea, lavender colour சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பெட்ரியா. இது எல்லாமே ஓரளவுக்கு வந்துருச்சு. ஓகே. இது வந்து கறிப்பலா. கறிப்பலா இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுன்ட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் சேல்ஸுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சரிங்களா. இது வந்து பேஷன் ஃப்ரூட். இந்த கொடி, இந்த செடி வந்து நம்ம வீட்டில் அந்த பூத்துருக்கு இல்லைங்களா, அந்த சிகப்பு கலரில் தான் இந்த பூ. இது இது அழகுக்கு வைக்கிறதுக்கு யாராவது கேட்டால் கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். அவ்வளோதான். பா அழகாக இருக்குது இந்த கிளியோட பச்சை கிளி சத்தம் கேட்கறதுக்கே. இப்போ இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து இப்படி வந்து காத்தோட்டமாக நடக்கிறதே ஒரு குடுப்பனை தாங்க உண்மையாலுமே. அதெல்லாம் வெளியூர் போகும்போது தான் அதனுடைய அருமை நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, போய் அடுத்த வேலைங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதில் விதை பொறிச்சு வைக்கலான்னு பார்க்குறேன், எங்கே ஒன்று கூட வர கிடைக்க மாட்டேங்குதே விதைகள். இனிமேல் இதில் கலர் கலராக விதைகள் பொறிச்சு தனித்தனியாக சேர்த்தி சேமித்து வைக்கிறேன் நான். நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் இதிலெல்லாம் சேமித்து வைக்கிறேன் நான். பூ இருக்குது, காய் இருக்குது, ஆனால் இன்னும் விதையாக வரல. இப்போ தான் எல்லாமே காயாகவே இருக்குது பாருங்க. விதை வரட்டும், எல்லாம் காய் எடுத்து வைக்கலாம்.
நேத்திக்கு வந்து குச்சி கிழங்கு வேக வச்சேங்க. அதான் மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது வேக வச்சேன். நல்லாவே வேகலை, அப்படியே கல்லாட்டம் போயிடுச்சு. சரி எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் நைட்டு. இன்னைக்கு காலையில் அதை அப்படியே அப்பளமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டீட்டெயிலாக செஞ்சு காட்டியிருப்பேன். இன்னைக்கு வந்து சும்மா மேலோட்டமாக காட்டுறேன். இன்னைக்கு காலையில் எனக்கு அந்த வேலை தான். எனக்கு நான் இப்படி கல்லாட்டம் இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அப்படி இந்த நார் மட்டும் எடுத்துருங்க. அந்த கத்தி எடுக்குன்னு
நாரை எடுத்துட்டு இது மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி போட்டுட்டு காட்டுறேன். நான் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோமாக்கா இது பாருங்க, இதில் கட் பண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சிட்டோமாக்கா இது மாதிரி கல்லாட்டம் வந்துடணும். இது மாதிரி வந்துருச்சுனாக்கா அவ்வளோதாங்க. இதை அப்படியே உருண்டை பிடிச்சி நம்ம உருட்டி உருட்டி நம்ம அப்பளமாக போட்டுக்கலாம். இந்த அப்பளம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு அப்பளம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா பொழப்பு கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு போயிடுச்சுனாக்கா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, சோள மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து அதை கூட சேர்த்திக்கங்க. ஆனால் மற்ற வேறு எந்த மாவும் மைதா மாவு வேறெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. குச்சிக்கிழங்கு மாவு விற்கும் பாருங்க கடைகளில், அது வாங்கிட்டு வந்து கூட சேர்த்திக்கலாம். ஆனால் இது மட்டுமே தனியாக போட்டு நீங்கள் சுட்டு பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த அப்பளம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா அரைச்ச கிழங்குல வந்து நம்ம எள்ளு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நம்ம வறுக்கலாம் வேண்டியதில்லை, நல்லா பச்சை எள்ளாவே இருந்தால் கூட போதும். ஏன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா பொரிஞ்சு வந்துடும். காரத்துக்கு ஏற்ப சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக உப்பு போட்டுக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி மாவு வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து இப்படி ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னா இப்படி நல்லா பால் மாதிரி வந்துடும். அவ்வளோதான். இந்த பால் சேஃப் வரத்துக்காக கார்ன்ஃப்ளவர் மாவை தொட்டுக்கிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவை தொட்டு தொட்டு இப்படி மாவை உருட்டி உருண்டையாக உருட்டி இப்படி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இது வந்து நல்லா சப்பாத்தியாட்டம் நல்லா லேசாக உருட்டி விட்டு காய வைக்க வேண்டியது தான். இப்போ இது எல்லாத்தையும் பாலாக உருட்டிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம பிடிச்ச உருண்டைகளை இந்த மாதிரி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் தொட்டு தொட்டு அசாத அப்படியே உருட்டிட வேண்டியதாங்க. இந்த மாவு இன்னும் கூட கொஞ்சம் இலக்கமாக, இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கணும். கொஞ்சம் இலக்கமாக போச்சு. எவ்வளவு நம்ம வந்து கிழங்கு வந்து கல்லாட்டம் இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மாவு நல்லா உருண்டை வந்து தண்ணி இல்லாமல் இலக்கம் இல்லாமல் வரும். இலக்கமாக இருந்துச்சுனாலே அப்படி இந்த மாதிரி உருண்டை உருட்டுறதுக்கு சிரமமாக போயிடும். அதனால் நல்லா கல்லாட்டம் இருந்துச்சுன்னா தான் சூப்பராக வரும். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி உருட்டிட்டு எடுத்து இப்படி காய போட்டுற வேண்டியது தான். காய போட்டு இதை கொண்டு போய் வெயிலில் வச்சோமா இன்றைக்கி சாயந்தரமே சூப்பராக காஞ்சி போயிடும் ஒரே நாளில். ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது. அதனால் இதெல்லாம் உருட்டி காய வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சுட்ட கத்திரிக்காய் தான் வந்து கடைய போகிறேன் நான். சுட்ட கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் கீரை பொரியல், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் பொரியல். இதில் இன்றைக்கி அதுதான் லஞ்சு. இது கூட ஒரு ஸ்வீட் ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தேங்காய் உருண்டை. தேங்காய் உருண்டை அதை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது, அதை ஈஸியாக செஞ்சிடலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே வரமிளகா போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி போட்டுக்கணும். புளி போட்டு புளி தண்ணி கரைச்சி ஊற்றி வேக வச்சோமாக்க குழம்பு ரெடி நமக்கு. கொஞ்ச நேரம் வேகட்டும். டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு நமக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால 12 ஆகி போச்சு. 12:30க்கு அங்கே லஞ்சுக்கு விட்டுருவாங்க. பார்க்கலாம், கொஞ்ச நேரத்தில் கடற்கடன்னு செஞ்சிடலாம். அவ்வளோதான்.
புளி தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வைக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசம் போகும், புளியோட பச்சை வாசம். அதனால் நல்லா கொதிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான்.
அவ்வளோதான், விகாஸ் தம்பிக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் மத்து போட்டு அப்படியே கடைஞ்சி எடுத்து வச்சிட வேண்டியதுதாங்க. இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் பொரியல் சொன்னேன் இல்லையா, அவனுக்கு கொத்தவரங்காய் பொரியல். தம்பி கீரை பொரியல் வாயிலே வைக்க மாட்டார், அதுக்காக தான் அவனுக்கு கீரை பொரியல் வைக்கல. நான் சாப்பாட்டு வடகம் இருக்கு இல்லைங்களா, அந்த வடகத்தை பொரித்து எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி. போகும்போது நம்ம கண்ணு போய் எங்களோட வடை கொஞ்சம் வாங்கிட்டு போக சொல்லிடலாம், ஏன்னா எல்லா பசங்களும் சாப்பிட்டுக்குவாங்க வாங்கிட்டு போனாக்கா. அவ்வளோதான், தண்ணியோடு சரி. கொஞ்சம் ஸ்பூனும் வச்சு வச்சிடலாம். காலையில் நம்ம செஞ்சாலும் பரபரப்பாக செய்கிறதா இருக்குது, இல்லை மத்தியானம் கொடுக்குறதா இருந்தாலும் பரபரப்பாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, யாராவது உரம்பரை வந்துடுறாங்க, யாராவது பேசுறதுக்கு வந்துடுறாங்க, செய்யறதுக்கு நேரம் மறந்து போயிடுது. அதுதான் இந்த தம்பி மணி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, கொண்டுட்டு ஓடு. ஓகே சரி, அடுத்த வேலையை பார்க்கலாம்.
நம்ம காலையில் காய வச்ச அப்பளம் பாருங்க, செம சூப்பராக காஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ பொரிச்சு பார்க்கலாம். நல்லாவே காஞ்சி வந்துருச்சு பாருங்க. ஒரு 2-3 மட்டும் பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் வச்சுருக்கேன் அடுப்பில், போய் பொரிச்சிடலாம். எனக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்ன காயில். அப்பளம் பொரிக்கிற கரண்டி காணுமே. ஓகே, கரண்டி கிடைச்சிருச்சு.
அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் லட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தேங்காய் ஒரு கப்பு தேங்காய் கொஞ்சோண்டு நெய் விட்டு தேங்காயை அப்படியே வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு தேங்காய் நல்லா வறுத்துட்டு இதில் வந்து ஒரு கப்பு தேங்காய் போட்டோமா ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டு அப்படியே கொஞ்சமாக நெய் விட்டு அப்படியே வறுத்துட்டு உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். தேங்காய் பருப்பி பிடிப்பாங்க, நம்ம வந்து தேங்காய் உருண்டை பிடிக்கிறோம், அவ்வளோதான். இன்னைக்கு அந்த ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் சாயந்தரத்தில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லாட்டினா வெறுமனே இருக்கிறதுக்கு கஷ்டமாக போயிடுது. ஏன் தம்பி கொஞ்ச நேரம் வறுக்கட்டும், அப்படியே வாசம் அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுடலாம். சரிங்களா? நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம இனிப்புக்கு தக்கன போட்டுக்கங்க. ஆனால் ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு அரை கப் போட்டிங்கன்னாவே சரியாக இருக்கும். இதை தேவைப்பட்டால் முந்திரி, திராட்சை இது மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தானுங்களா. அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே நல்லா பெரட்டி விட்றேன். நானுமே கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் முந்திரியை வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கட்டும். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். முந்திரி இப்போ வறுத்துட்ருக்குறேன். முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம் வறுத்துட்டு. அவ்வளோதான், முந்திரி போட்டாச்சுங்களா. இப்போ வேலை முடிஞ்சது. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். லட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான், உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். சட்டிலே ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்க. ஒரு தேங்காய், முழு தேங்காய் அப்படியே திருகி வச்சுருந்தேன். அவ்வளோதான். அந்த திருகின தேங்காய் அப்படியே இருந்துட்டேன். இப்போதைக்கு ஆளுக்கு 2 பீஸ் சாப்பிட்டோமா முடிஞ்சது வேலை.
தேங்காய் உருண்டை சூப்பராக இருக்குதுங்க. சூப்பராக உருண்டை வந்துருச்சு. முதல் வந்து சாமிக்கு ஒரு 3 உருண்டை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் விகாஸ் தம்பி சாப்பிட்டு பார்க்கட்டும். இப்போ என்ன நினச்சேன் நான், இப்போ சாயந்தரம் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அப்போ நம்ம செய்கிறது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வச்சுட்டு விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இனிமேல் அப்படி கன்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இன்றைக்கி செஞ்சதை எடுத்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விகாஸுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து சாமிக்கு வச்சுட்டு நம்ம விளக்கேற்றிக்கலாம். நம்ம ஏதோ நமக்கு ஞாபகம் இருக்கிற அன்னைக்கெல்லாம் மாத்திரம் வைக்கலாமே.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா?
ஆ, நல்லா இருக்கா? ஈஸியானது, டக்குன்னு செஞ்சிடலாம். நான் உனக்கு சூப் வச்சு தரேன்னு சொன்ன, நீ தான் வேணான்னு சொல்லிட்ட.
ம் ம்
இல்லை தக்காளி சூப் வச்சு கொடுத்துருப்பேன். சூப் வச்சு தட்டு, இந்த சாப்பிடு.
நல்லா இருக்கு உண்மையாலுமே. உண்மையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. தேங்காய் பர்ஃபி எடுத்தோ
தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லதாமாங்க. நாங்கள் அன்னைக்கு போன மீட்டிங் போனோம் இல்லையா, அவங்க சொன்னார், வெறும் தேங்காயவே கீத்து போட்டு டேபிள் மேலே வச்சிருங்க. அது நாட்டு சக்கரை அந்த கட்டியாக கட்டி உருண்டையாக இருக்கும் இல்லைங்களா, குண்டு வெல்லம், அதை உடச்சி வச்சிருங்க. ஒரு பீஸு தேங்காய் கொஞ்சம் நாட்டு இது வெல்லம் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்ணும், அதான் உடம்புக்கு நல்லதுன்னாங்க. சரி, தேங்காய் உருண்டையாக பண்ணி கொடுத்துட்டேன்.
நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இன்னும் அடிக்கடி செஞ்சு தரேன்.
ம்
நாளைக்கு இன்னொரு ஸ்நாக்ஸு. இதெல்லாம் வடநாட்டில் போய் நான் சாப்பிட்ட ஸ்நாக்ஸுங்க. அங்கே இந்த உருண்டையே தாண்டா வச்சிருக்கிறாங்க நிறையா. கடல மாவில் ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அதை நாளைக்கு செஞ்சு தரேன். என்ன சாமிக்கு அதான் பிரசாதமாக கொண்டு கொண்டு போனோம். அதை நாளைக்கு செஞ்சிடலாம்.
ம்
ஓகே,
செஞ்சிடலாம், சாப்பிட்றலாம்.
சரி, சாப்பிட்டு டியூஷனுக்கு கிளம்பு. உங்கள் அப்பா கிட்ட கொடு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.